பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பொதுவாக ஊடகங்களை பாஜக கட்டுப்படுத்துது அப்படிங்கிற வாதம் வரும்போதெல்லாம் ஒன்று சொல்லுவோமே, ஊடகங்கள் பாஜக வந்து கட்டுப்படுத்த தேவையில்லை. ஊடகங்களில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் முக்காலே மூணு வீசம் அக்மார் கடைந்தெடுத்த சங்கிகளாக இருப்பதால் அவர்களுக்கு வராது வந்த மாமணியாக இந்த ஆட்சி கிடைச்சிருக்கும் போது அந்த ஆட்சியையும் பாஜகவையும் காப்பாற்றுவது அப்படிங்கிறது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு
அதான் ஏலியனே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஊடகங்களுக்கு பாஜக மீது இருப்பது பயம் அல்ல, பாசம்.
பாசம். அதுதான் வடக்க நடக்கக்கூடிய விஷயம். இங்கே அதனுடைய வேறு ஒரு வெர்ஷன் ஒன்று நடக்கும். அதாவது இவர்களுக்கு இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்பு, அந்த திமுக எதிர்ப்பை கூர்மைப்படுத்தக்கூடிய ஒரு அடியாளாக ஒருத்தன் முரட்டு தைரியத்தோட ஒருத்தன் வர்றான்னா அவனை பாதுகாப்பது எனி காஸ்ட், அவனுக்கு என்ன நல்லது என்ன கெட்டது, எந்த நியூஸை எப்படி போட்டால் அவனுக்கு பாதிப்பு வரும் எப்படி போட்டால் வராது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி ஒன்று பண்ண தேவையில்லை. ஏன்னா அவன் ஜெயிலில் இருக்கான், அல்லக்கைகள்லாம் அப்ஸ்கான்ல இருக்காங்க. இப்போ யார் ஒருத்தன் கஞ்சா சங்கர் தொடர்பான இந்த செய்தியை இப்படி போடு, வந்த செய்தியில் இந்த பத்தியை மட்டும் போடுலாம் யாரும் வெளியிருந்து சொல்லி ஊடகங்கள் பண்ணுவதற்கான வாய்ப்பே இல்லை. நீங்க மனித உரிமைகள் கழகமோ ஏதாவது ஒன்று ஜட்ஜுகளோ கஞ்சா சங்கரை திட்டுறாங்கன்னா அது நியூஸ்லேயே வராது. அதுக்கப்புறம் சாயந்தரம் போல் அதையெல்லாம் எடுத்து படிச்சுட்டு நாம எடுத்து போட்டு ஏண்டா எந்த நாயாவது இதை நியூஸ்ல போட்டானான்னு கேட்டதுக்கு பிறகு கமுக்கமா
தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அப்படிங்கிற மட்டும் சவுக்கு சங்கரை ஏன் விடுவிக்க கூடாது, அவர் ஏன் உள்ள இருக்க வேண்டும், தமிழக அரசுக்கு கேள்வி. இதை
இதுவே இந்த மாதிரி ஏதாவது செய்தி வந்துச்சுன்னா, அல்லது ஜிஆர் சுவாமிநாதன் வந்து அந்த வழக்கை குவாஷ் பண்ணார்ல, அப்ப ஊடகங்களுக்கு வந்த ஒரு குஷியை பார்க்கணும்.
ஆர்கசம் பீச்சிட்டு அடிக்கும்.
அதாவது அரசாங்கம் போட்ட குண்டாச ஒரு ஜட்ஜு வந்து கேன்சல் பண்ணிட்டாருங்கிறது அவனுங்களுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தமா அதை ரிப்போர்ட் பண்ணானுங்க. ஆனா அது சொல்லித்தரதில்ல, தானா நடக்குது.
இதெல்லாம் வந்து யாரும் சொல்லி தரதில்லை. இந்த டிரெவிடியன் அல்காரிதம் மாதிரி வந்து இவங்களுக்கு தனி ஒரு அல்காரிதம் இருக்குது.
சங்கி அல்காரிதம். திமுகவை எதிர்க்கிறார்களா? அவன் எதிர்ப்பவனை நம்ம என்ன உசுர கொடுத்தாவது பாதுகாக்கணும் அப்படிங்கிறத அவங்க மூளைக்குள்ள அப்படி ஒரு அல்காரிதம் பதிஞ்சிருக்கு. 2 நாட்களுக்கு முன்பு இந்த வழக்கு குண்டாசை ரத்து செய்ய வேண்டும் என்கிற வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல நம்பர் ஆகி 2 நீதிபதிகள் சுதன்சு துலியா அண்ட் அசாதுதீன் சிங். அதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு ஜட்ஜு கிட்ட போச்சு. அவர் வந்து
இவர் சுந்தரேஷ், எஸ் எஸ் சுந்தரேஷ் போச்சு.
இதிலிருந்து நான் விலகிக்கிறேங்க. அதாவது ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு இதிலிருந்து நான் விலகிக்கிறேன்னு சொல்றாருன்னா ஒரு மிகப்பெரிய அரசியல் தொடர்புடைய ஒரு பெரிய சிஎம் உடைய வழக்கு, ஜெயலலிதா வழக்கு வருது, நான் விலகிக்கிறேன்னா அது வேற. இவனுடைய வழக்கிலிருந்து
ஒரு கஞ்சா புடு வச்சு மாட்டின ஒரு அந்த வழக்கு
அதிலிருந்து விலகிக்கிறாருன்னா அப்பவே நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும் எவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் மறுபக்கம்
பண்ணப்படுகிறது.
பண்ணப்படுது. சரி, இப்போ 2 ஜட்ஜுகள் முன்னிலையில வருது. 2 பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் கிடையாது. இந்த வழக்கு லைவ் லாலெல்லாம் எதுலேயும் பெருசாக அப்டேட் ஆகலை. வழக்கமாக பெரிய முக்கியமான வழக்குகள் இருந்தால் வாத பிரதிவாதங்கள், 2 தரப்பும் பேசுவது, ஜட்ஜ் அடிக்கக்கூடிய கமெண்ட்டு, அது அத்தனையும் பார் அண்ட் பெஞ்ச்லேயோ லைவ் லாலேயோ அப்படியே ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருப்பாங்க.
உடனே செகண்ட் பை செகண்ட் வந்துட்டு இருக்கும்,
இவன் கஞ்சா சங்கருடைய இந்த வழக்கையெல்லாம் அப்படி எடுத்து பண்ணுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போது ஊடகங்களில் முதல்ல வரக்கூடிய செய்தி, இவரை எதற்காக குண்டர் சட்டத்தில் வைத்திருக்க வேண்டும் என்பதை பற்றி தமிழ்நாடு அரசு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும்.
ம்.
இப்போ இது எங்க வருதுன்னா, குண்டாசை ரத்து செய்ய வேண்டும்னு அந்த கஞ்சா சங்கர் தரப்பில் இருந்து வைக்கப்படுகிற அந்த பிளீக்கு கடைசியாக விவாதமெல்லாம் முடிந்த பிறகு அவங்க குண்டாசை ரத்து பண்ண சொல்றாங்க. ஏன் ரத்து பண்ணக்கூடாது, இவனை எதற்காக இந்த தடுப்பு காவலில் வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுங்கிறது தான் வந்து அது ரொம்ப சாதாரணமான விஷயம்.
ஸ்டேட்மெண்ட்டு ஸ்டேட்டுக்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு தான் இந்த வழக்கே.
அந்த வழக்கே அதுதான். இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் இவன் எப்படி ஹேபிச்சுவல் அஃபண்டரு, இவன் திருந்தாத ஜென்மம், இவனை வைப்பதற்கான தேவை எங்கிருந்து வருது, நடுவில் கஞ்சா வழக்கெல்லாம் எப்படி வருது அப்படிங்கிறதையெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டாக தயார் பண்ணி கொடுக்கணும்.
ம். ம்.
அதுக்காக தான் அந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. இடையில் பேசப்பட்ட அத்தனையும் கத்திரிச்சு எடுத்துட்டு, அல்லது இதில் இடையில பேசினதை எந்த ஊடகங்களும் இங்கே ரிப்போர்ட் பண்ணல. அந்த கடைசி வரி இருக்கு பார்த்தீங்களா, இவனை ஏன் குண்டா சட்டத்தில் வைக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு பதிலளிக்க வேண்டும்.
ம்.
அதாவது கோர்ட்டு வந்து இப்பேற்பட்ட தேச தியாகிய, சுதந்திர போராட்ட தியாகியை தூக்கி உள்ள வச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்ட மாதிரி ஒரு டோன்ல இங்க ரிப்போர்ட் பண்றாங்க. அப்பவே டவுட் இருந்துச்சு. அதற்கு பிறகு பார்த்தா இந்த வழக்குல நீதிபதிகள் சொன்ன கமெண்ட் எல்லாம் பின்னாடி தான் வெளியே வருது.
வருது.
இதை யாருமே ரிப்போர்ட் பண்ண காணோம். அதாவது மனித பிறவியிலேயே மிக மோசமான நடத்தை கொண்டவனாக இந்த கஞ்சா சங்கரை பார்க்கிறோம்.
ம்.
தன்னுடைய எல்லை மீறிய பேச்சு நடத்தையால் எல்லா விதமான எல்லைகளையே தாண்டும் வகையில் கஞ்சா சங்கர் நடந்து கொண்டுள்ளார். ஏன் இப்படி ஒழுக்கமற்ற முறையில் இந்த ஆள் பேசியிருக்கிறார், நடந்து கொண்டார் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இப்படி சமூக வலைதளம் ஊடகம் மூலமாக கொதித்து கொண்டே இருக்க என்ன காரணம்? டேய் அவனை நிறுத்த சொல்லுங்கடா, அவன் வந்துட்டே இருக்கான் பாடுறான் மக்கட்டங்கிற மாதிரியான கமெண்ட் இது. இவன் என்ன சைக்கோ பார்த்தா, ஒருத்தன் தொடர்ச்சியா இந்த வேலையை எதற்காக அவன் பண்ணிட்டு இருக்கான், இவன் பேசுறதே இப்படி இருக்கே, இவன் வாயை திறந்தாலே இப்படி வசம்ப வச்சு தேய்க்கிற மாதிரி தான் பேசுவானா?
ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு பெயிலில் இருக்கான்.
உயர் நீதிமன்றத்தில் கூட கண்ணியமான முறையில் இந்த பயல் நடந்து கொண்டதாக தெரியவில்லை அப்படின்லாம் சொல்லி நிறைவாக சவுக்கு மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய கோரிய அவர் தாயார் தொடர்ந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜூலை 18ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள்.
ம்.
இந்த கடைசி வரியை மட்டும் ரிப்போர்ட் பண்ண ஆட்களுக்கு ஏன் இந்த முன்னாடி இருக்கக்கூடிய
அவங்க யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் இதை போட்டுறாதீங்க அதை போட்டுறாதீங்கன்னு சொல்லியிருக்கவே மாட்டாங்க.
ஆனா
அது இயல்பாகவே அதை கட் பண்ணிவிட்டு மைண்டே எடிட் பண்ணிவிட்டு இதை மட்டும் ஏற்றிருக்குன்னா பார்த்துக்குங்களேன்.
பள்ளி அடிக்க போனா தானாவே வாழை திண்டுச்சுட்டுட்டு அதுக்கு தெரியும்ல, அடிக்கிறதுக்கு முன்னாடியே அது நடிக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
அது மாதிரி அனிச்சை செயலாக இவர்களுக்குள்ள எடுத்து போடல பாருங்க இப்ப வரைக்கும்.
அதான். ஒரு ஊடகம் கூட அதை எடுத்து போடல பாருங்க. கழுவி கழுவி ஒரு ஜட்ஜு ஊற்றிருக்காரு. அது சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பெஞ்சு இவ்வளோ தூரம் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் மீது இவன் மனித பிறவியே அல்ல என்றுங்கிற முடிவுக்கு அவங்க வந்து கமெண்ட் சொல்கிற அளவுக்கு வந்து இவனுடைய இதை பற்றி டீட்டெயில்ஸ் இருக்குது. கேஸை படிக்கும்போதே அதை படித்து தான் சொல்லுவாங்க.
ம்
தமிழ்நாடு அரசு இன்னும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, அதுக்கு முன்னாடியே அவங்க இந்த கமெண்ட்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஏன்னா அதை பற்றின எதுவுமே சொல்லலை. அவர் ஏன் சிறையிலேயே இருக்க வேண்டும், உச்சநீதிமன்றம் கேள்வி, அவ்வளோதான்.
ம்
அவங்க உருட்டு சுளீர் கேள்வி.
சுளீர் கேள்வி. ஒரு வாரம் முன்னாடி ஏதோ ஒரு பெயில் பெட்டிஷனுக்கு கரூருக்கோ எங்கோ வந்தபோது உன்னுடைய வக்கீல் வெளியே வந்து கடும் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார் அப்படின்னு தான் யூடியூப்லாம் டைட்டில் வச்சானுங்க நியூஸ் சேனல்கள்.
ம்
அப்படி என்னடா சித்திரவதை பண்ணாங்க அப்படின்னா அதையும் அந்த ஆளுடைய தன்னுடைய வாயாலேயே சொல்றார்.
ம்
டைமுக்கு பேப்பரு புத்தகங்கள்லாம் வரமாட்டேங்குது, இதுதான் சித்திரவதையாம்.
ம் உயர் அதிகாரி பதவி உயர்வு பெற்று போயிருக்காரு டியூட்டிக்கு, அவங்க உள்ளே வச்சு இது பண்ணுவாங்க.
இப்போ பேப்பர்லலாம் நிறைய எடிட் பண்ணி உள்ளே அனுப்புகிறாங்க, எல்லா செய்திகளையும் படிக்க விட மாட்டேங்கிறாங்க.
ஏண்டா புதுசாக வாடா ஜெயில் பார்க்குற?
ஜெயில் எப்படி இருக்கும்னு தெரியாதா? இவன் என்ன தேச தியாகியா?
மொதல் முறை இப்போ தான் ஜெயிலுக்கு போயிருக்க மாதிரிலாம் பேப்பர்லாம் கருப்பு மை அடிச்சு வருது அப்படின்னா, ஏடா ஜெயில் வழக்கமே அதானடா.
சித்திரவதைகளை பட்டியல் போடுறான் பாருங்க. அதே வழக்குல அமைச்சர் ஒருத்தர் உள்ள இருக்காரு, அவருக்கு வாக்கிங்லாம் போறாரு அவரு.
நீ இருக்கிற பிளாக் வேற, அவர் இருக்கிற பிளாக் வேற, என்ன எப்படி உனக்கு தெரியும் வாக்கிங் போறாருன்னு?
இல்லை, இவனுக்கு சித்திரவதை எதுன்னு பாருங்க.
ம்
இத்தனை உருட்டு உருட்டுன ஆள் வந்து வாக்கிங் போயிட்டு இருக்காரு.
இந்நேரம் வெளியில இருந்தா விஜயபாஸ்கர், கரூர் விஜயபாஸ்கர் வந்து பாதாம் கேசரி கேட்டிருப்பாருன்னு சொல்லியிருப்பானா? என்னென்ன ஓலா ஓட்டின அன்னைக்கு.
இவனுங்க கேட்டா சித்திரவதை, இதுதான் சித்திரவதை. சவுக்கு கஞ்சா சங்கருக்கு சித்திரவதை, உரிய பேப்பர்களையும் புத்தகங்களையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம் அதாவது பரவாயில்ல, கை வலிக்குதுன்னு சொன்னால் மாத்திரை தராங்களாம்.
ம்
குற்றச்சாட்டு, அந்த வக்கீல் சொன்ன குற்றச்சாட்டு.
வேற என்னடா தரணும்? வாழைப்பழம் ஏதாவது தரணும்.
ஒன்று பண்ணான்னு தெரியல, கூட்டிகிட்டு போய் கை வலிக்குதுங்கிறாரு, மாத்திரை கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு புரிய மாட்டேங்குது.
சுகர் உச்சத்துல இருக்கு, என்னதான்டா செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இவனுக்கு முதல்ல கோயம்புத்தூரில் அதிகாரி சரியில்லைன்னா, சரியில்லைங்கன்னா புழலுக்கு வந்தான். புழல்லையும் வந்து இவன் வந்து எனக்கு வந்து கை வலிக்குதுன்னா மாத்திரை கொடுக்குறாங்கன்னா, கை வலிக்குதுன்னா கையை கட் பண்ணி எடுக்கிற ஏதாவது ஒரு சிறைச்சாலை வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கும், அங்கே அனுப்புனா தான் நான் அடுத்து.
ராமதாஸ்க்கு வந்து செய்திகளில் தொடர்ச்சியாக வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. நேற்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் நானும் சமத்துவம் சமூக நீதி அப்படிங்கிற பேர்லெல்லாம் 30-40 வருஷமாக கடை நடத்திட்டு இருக்கேன். ஆனாலும் என்னமோ தெரியல, மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குறாங்க, என் பின்னாடி மக்கள் வருவதற்கு தயங்குகிறார்கள், அது ஏன்னே தெரியல.
35 ஆண்டு காலம் முடிந்து பாடுபட்டு தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாடுபட்டு தொடர்ந்து பாடுபட போகிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏனோ தெரியவில்லை, பெரிய அளவிலே ஆதரவு தரவில்லை.
கரெக்ட் பண்ண என்னதான் சார் பண்ணணும், என்னதான் மேடம் பண்ணணும் அப்படின்னு ஆறு
இந்த பேட்டியை கொடுத்துட்டு போய் அன்புகிட்ட கேட்டுப்பாரு, மகனே பாத்தியா பேட்டி எப்படி எப்படின்னு சொல்லி இந்த படத்தில் கேட்பாங்க இல்லை, ஜமீன் ட்ரெஸ்ஸு ஒன்று குறையுது எப்படி இருக்கு அப்படிங்கிற அது மாதிரி அன்புமன்ட்ட கேட்டிருப்பாரு, எப்படி பேட்டின்னு கேட்டிருப்பாரு.
போங்க சித்தப்பா. அவங்க அப்பா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள பேசிக்கிறதாங்க வெளியே வந்து பேசுறாங்க.
ம்
ஏற்கனவே ஓவியாக்கெல்லாம் ஓட்டு போடுறாங்க, எனக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு பையன் கேட்கறதுங்கிறது அப்பனும் மகனும் தனியறையில் உட்கார்ந்து பேசுவதன் வெளிப்பாடு தான்.
ம்
இவர் அவ்வளவா ப்ரெஸ் மீட்லாம் வைக்கிறது இல்லைங்கிறதுனால இன்னைக்கு அது வெளியே வந்திருக்கு.
ம்
மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் தனியா இருந்தா நம்ம என்கிட்ட இல்லாதது அப்படி என்னதான் அவங்க கிட்ட இருக்கு, ஏன் நம்ம பின்னாடி வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதான் அவங்க திரும்ப திரும்ப பேசிக்கிறாங்க.
ம் ம்
ஏன் வரமாட்டேங்கிறாங்க பதிலையும் இன்னைக்கே அவர் வந்து நிரூபிச்சிருக்கார்.
சொல்லிட்டேன். ம்
அதாவது நேற்றைக்கு ஒரு செய்தி, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் வெஸ்ட் பெங்கால் மாதிரியான இடங்கள்லாம் ஆல்கஹாலிக் கண்டென்ட் குறைந்த ஒயினு மற்றும் பியர் போன்ற மது வகைகள், பிரீசர் மாதிரியான மது வகைகளை எல்லாம் ஸ்விக்கி, சொமேட்டோ மாதிரியான ஆன்லைன் டெலிவரி நிறுவனங்களோடு ஒரு டையப் போட்டு அவர்கள் வாங்கி கொண்டு போய் டோர் டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு அன்கோ ஒன்றை போட்டு வெற்றிகரமாக நடத்துகிறோம் அப்படிங்கிறது செய்தி.
ம்
இதை விரிவுபடுத்த போறீங்களாங்கிற கேள்விக்கு ஆமாம், வேறு சில மாநிலங்களோடும் பேசி கொண்டிருக்கிறோம். இதில் தமிழ்நாடுங்கிறதோ அப்படி தமிழ்நாட்டு அரசோடு பேசி கொண்டிருப்பதாகவோ எந்த விதமான தகவலும் கிடையாது. அப்படி ஒரு நிகழ்வும் நடக்கல. இங்கே அவங்க வந்து கேட்டதாகவும் கேட்டாங்களா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது.
ம்
இன்றைக்கு ஃபேக்ட் செக் பண்ணி அரசாங்கம் சொல்லுது அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, அந்த நிறுவனமும் அரசாங்கத்துக்கிட்ட எதுவும் கேட்கல, வதந்திகளை நம்பாதீர்.
ம் ம்
அந்த வதந்தியை பரப்புனது யாருன்னா இன்னைக்கு காலையில ராமதாஸ், வயது முதிர்ந்தவர், வயது மட்டும்தான் முதிர்ந்திருக்குது,
ம் 80. ம் அறிவில் இளமையாக இருக்கார்.
ஜொமேட்டோ ஸ்விக்கி போன்ற நிறுவனங்கள் மூலமாக வீடு தேடி சரக்கு வரும் என்று வருகிற செய்திகள் எனக்கு வந்து பதட்டத்தை ஏற்படுத்துகிறது.
ம்
வீட்டுக்கே சரக்கை கொடுத்து விடுறீங்கன்னா அப்ப என் கட்சிக்காரன்லாம் பாறையாளம் எடுத்து வச்சிருக்கானே, அவன் பொழப்பெல்லாம் என்ன ஆகுதுங்கிற மாதிரியான ஒரு பதட்டத்தை வெளிப்படுத்தி, அதாவது வீடு தேடி மது வகைகள் வருவது என்பதை நாங்கள் எதிர்க்கிறோம், அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால், அப்படி அந்த நிறுவனங்கள் அணுகினால் தமிழ்நாடு அரசு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு கேட்டாலாவது அதுல ஒரு நியாயம் இருக்கும்.
ம் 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 இல்லை, இன்னொன்று ஒரு அறிவிப்பு வருது, அல்லது ஒரு அந்த அந்த ஜொமேட்டோ நிறுவனமோ அல்லது எவ்வளோ ஒருத்தன் வந்து அறிவிச்சிருக்கான், அந்த ஒரு தமிழ்நாடு அரசு கோரிக்கை விடுத்திருக்கான், ஏதோ ஒன்று நடந்தால் இவர் சொன்னால் பரவாயில்ல. அப்படி ஒரு சம்பவமே இல்லாத போது
இவர் அதை வந்து கனெக்ட் பண்ணி விடுறார்.
ம்
ஏதோ இந்த, அதாவது இதுல ஜொமேட்டோ ஸ்விக்கி இந்த ஆன்லைன் டெலிவரி மற்ற மாநிலங்களில் செய்து பார்த்தது, அதை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முயற்சி பண்ணுவது, அதையெல்லாம் விட்டுட்டாரு.
ம்
இந்த விஷயத்தை டோர் டெலிவரி என்பதை தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் மூலமாக முன்னெடுக்கிறது, இன்னும் கொஞ்ச நாள்ல அதுக்கான அறிவிப்பு வரப்போகுதுங்கிற டோன்ல இதை போட்டு ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் ராமதாஸ் கவலை,
ம் நைனா அப்புறம் எப்படி நைனா உன்னைய தேடி உன் பின்னாடி ஆள் வருவாங்க,
நீ இப்படி பண்ணுனா வருவாங்களா? இப்போ நேத்தே சொன்னாங்க, ஏன்னா நீ கூட யாராவது வந்தா வந்தவங்களை கூட்டு போய் விற்று பொட்டி வாங்கிட்டு போயிடுவ, அந்த காரணத்தினால தான் யாரும் வர்றதில்ல.
ம் போயிடுவேன். ம்.
வயசு தான் ஆச்சு இல்லை, அதுக்குண்டான
கூரோட இருக்கணும்,
நடந்துக்கணும். இந்த வேலையெல்லாம் பார்த்தா யார் வருவா?
ம் ம்.
அன்புமணி மட்டும்தான் வருவாப்புல.
ஆமாம்.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்துக்கு நீதி கேட்டு பேரணி அப்படின்னு நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் தேதி அறிவித்திருக்கிறார்கள்.
ம். அறிவிச்சிருக்கு 20ஆம் தேதி.
சென்னையில் நடக்கப் போகிறது. நீதி கேட்டு என்றால் அதனுடைய பொருள் என்ன? கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களும் கொலை செய்தவர்களும் ஒன்றாங்கிறதுக்கு சிசிடிவி ஆதாரம் முதற்கொண்டு வெளிவந்திருக்கு. தமிழ்நாடு காவல்துறை அதை விசாரித்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலிருந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்பது உடனடியாக, அதாவது கொலை நடந்த சில மணி நேரங்களிலேயே சிபிஐ விசாரணை கோரிய முதல் கட்சி பாஜக. பாஜகவுக்கான என்ன பதட்டம்? அதில் விசாரணை தொடங்கி அதில் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது, திசை மாறி போகிறது. இதில் எனக்கு இதெல்லாம் டவுட்டா இருக்கு, குடும்பத்தினரும் அதை தெரிவிக்கிறார்கள். நான் சிபிஐ கேட்பது என்பது வேறு. விசாரணை தொடங்கி அந்த மரணம் நடந்த உடனே சிபிஐ கேட்கிறேன்னா அதில் இருக்கக்கூடிய உள்குத்து என்ன?
சம்பவம் நடந்த உடனே இல்லை, இப்போ Edappadi பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தில் திமுக தான் கேட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
திமுக எது எதுலலாம் சிபிஐ கேட்டது? திமுக வந்து ஸ்டெர்லைட் விவகாரத்தில் சிபிஐ கேட்டாங்க, சாத்தான்குளம் விவகாரத்தில் சிபிஐ கேட்டாங்க, இது மாதிரி பொள்ளாச்சி விவகாரத்தில் சிபிஐ கேட்டாங்க.
ம்
ஏன்னா குற்றச்சாட்டே அரசு மீது தான். ஆளுங்கட்சி வந்து மறைக்குது, ஆளுங்கட்சியோட பிரமுகர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஆளுங்கட்சி மறைக்குது. சாத்தான்குளம் விவகாரத்தில் வந்து ஆளுங்க இப்போ குற்றவாளிகள் போலீஸார்
இல்லை, அந்த 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் இப்போ நம்ம பட்டியல் போட்ட இந்த 4 சம்பவம் மட்டுமா நடந்துச்சு? எத்தனையோ குற்றச்செயல்கள் நடந்திருக்கு.
40,000.
எல்லாத்துக்குமா சிபிஐ கேட்குறாங்க? எதிலெல்லாம் அதிமுக அரசு, அரசுக்கு தொடர்புடைய ஆட்கள் அல்லது போலீஸே சம்பந்தப்பட்டு இருக்கிறதோ அதில் மட்டும்தான் நீங்களே விசாரிப்பதுங்கிறது சரியா இருக்காது.
ம். இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் வந்து காவல்துறை சம்மந்தப்பட்டிருக்கு, காவல்துறை தான் வந்து கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் சிபிஐ கொண்டு போகிறதுங்கிறது நியாயம்.
ம் நியாயம்.
இதில் வந்து யாரோ அவருடைய எதிரிகள் வெட்டியிருக்காங்க, வெட்டிய எதிரிகள் உடனடியாக சரணடைஞ்சிருக்காங்க. மேட்ச் பண்ணி பார்த்தா சிசிடிவியில் வந்து அவர் வெட்டியவர்கள் தான் வந்து கரெக்டாக வருதுங்கிறது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீதிபதி வரைக்கும் கோவப்படுறாரு, அதில் எதுக்கு வெளியே விட்டாங்கலாம் கோவப்படுறாரு.
ம்
இவ்வளவு நடந்துகிட்டு இருக்குது. இந்த நிலைமையில எதுக்காக சிபிஐ, அதுவும் பாஜகவினுடைய பதட்டத்துக்கான காரணம் என்ன?
அதை தான் திருமாவளவன் ஒரு யூடியூப் சேனலுடைய நேர்காணல்ல வெளிப்படையாக கேட்டிருக்கிறார்.
ம் ம்.
இதில் பாஜகவுடைய பதட்டத்துக்கு காரணம் என்ன?
ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நீதி கிடைக்குங்கிறத விட திமுக அரசுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும்னு ஒரு கும்பல் இறங்கி வேலை செய்யுது. அவங்க வந்து எடுத்த எடுப்பு ஒரு மணி நேரத்தில் வந்து சிபிஐ விசாரணை கேட்குறான் BJP. யார் அந்த கோரிக்கை வச்சது? முதல்ல பகுஜன் சமாஜ் கட்சி அந்த கோரிக்கை வச்சு கூட பரவாயில்ல, முதல் கோரிக்கையே சிபிஐ வேணும்னு வச்ச கோரிக்கையே BJP தான். அதுக்கப்புறம் எல்லாரும் சிபிஐ வேணும், சிபிஐ வேணும், சிபிஐ வேணும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சிபிஐ கிட்ட போச்சுனாக்கா அவன் என்ன வேணாலும் பண்ணுவான்ல, அவங்க கையில் தான் இருக்குது, அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது சிபிஐ. இந்த இன்வெஸ்டிகேஷன் தமிழ்நாடு போலீஸ் கையில் இருக்குது, சிட்டி போலீஸ் கையில் இருக்குது. சிபிஐ கையில் போலீஸ்னா இப்போ அதில் வந்து 3 பேர் 4 பேர் BJP காரன்றாங்க. இதே ஆற்காடு சுரேஷனுடைய காதலியோ மனைவியோ அஞ்சலைங்கிற அம்மா வந்து BJPயில் மகளிர் அணி பொறுப்பில் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆற்காடு சுரேஷே வந்து BJP யோட லிங்க் இருக்கிறது தெரியுதுல்ல. இன்னொருத்தன் பேர் ஏதோ சொன்னாங்க, அவன் நேரடியாக BJP யோட தொடர்பு உள்ளவன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அவங்களெல்லாம் காப்பாற்றுறது தான் நீ சிபிஐ கேட்குறியா? அப்போ அவங்கள ஏவுனது யார்? அப்போ அதில் வந்து முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய தேவை இருக்குல்ல. அப்போ உங்களுக்கு ஏதாவது வந்து லிங்க் இருக்கான்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல. Arudra gold, BJP, Arcot Suresh, அது ஒரு சைக்கிள் வருதுல்ல. ஏற்கனவே ஆருத்ரா கோல்டுக்கும் BJP க்கும் ஒரு லிங்க் இருக்கிறத பேசப்படுதா இல்லையா? ஏற்கனவே பேசப்பட்டுட்டு தான் இருக்குது. ஆருத்ரா கோல்டுக்கு பெரிய ப்ரொடெக்ஷன் யார்? ஆருத்ரா கோல்டில் இருக்கக்கூடிய ஸ்கேமுக்கு வந்து அதில் சம்மந்தப்பட்டவங்களாம் யாராக இருக்கிறாங்க? யாரெல்லாம் கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க? ஆரிஷ்ன்றது யார்? இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் எந்த பொறுப்பில் இருக்கிறாங்க? BJP யில் பொறுப்பில் இருக்கிறாங்களே.
அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சாத்தான்குளம் படுகொலைகள் நடந்த போதே இதை சிபிஐக்கெல்லாம் மாற்ற வேண்டாம், edapadi யுடைய காவல்துறையே விசாரிக்கணும்னு அப்பவே அறிக்கை விட்டிருக்கார்.
ம்
விசிகா சார்பில் திருமாவளவனே அறிக்கை விட்டிருக்கிறார். நாங்கள் சிபிஐ வந்து நம்புவதற்கில்லை, சிபிஐயுடைய கன்விக்ஷன் ரேட் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். ஸோ நாங்கள் அப்பவே கேட்டிருக்கோம் இது edapadi அரசே விசாரிக்கணும்னு. இந்த முறையில் தமிழ்நாடு காவல்துறை, சென்னை மாநகர காவல்துறை விசாரிச்சுட்டு வருதுன்னா அதிலிருந்து இதை திசை திருப்புவதற்கு பல்வேறு குரல்கள் எழுகின்றன.
ம்
பாஜக அதில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆட்களை காப்பாற்ற பார்க்கிறது அப்படின்னு வெளிப்படையாக விசிக தலைவர் திருமாவளவன் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம்
இது நடந்து கொண்டிருக்கும் போது நேற்றைய குமுதம் இதழில் ஆம்ஸ்ட்ராங் லீடரா கேங்ஸ்டரா அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஸ்டோரி ஒன்று பண்ணியிருக்கானுங்க. அதாவது தமிழக பாஜகவுடைய செய்தி தொடர்பாளரான ANS பிரசாத்தும் ஆம்ஸ்ட்ராங்கும் பள்ளிக்காலத்திலிருந்து தோழர்கள்.
ம்
அவருடைய வெர்ஷன், அவர் பார்வையில் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் அந்த ஸ்டோரியில வருது. வட சென்னையில் வினோபா என்கிற சிவபக்தர் ஒருவர் இருந்தார். இவர் காஞ்சி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமியிடம் பக்தி கொண்டவர். ஒரு முறை ஜெயேந்திரர் அவரை பார்க்கும்போது, இது எல்லாமே வந்து காமராஜர் காரில் போன போது டோன்லேயே வருதுன்னு வைங்களேன், சந்தித்த போது ஆம்ஸ்ட்ராங் பற்றி சிலாகித்து பேசியிருக்கிறார் வினோபா.
ம்
இதை அடுத்து காஞ்சி சங்கராச்சாரியார் சுவாமிகள், அப்ப வந்து இவங்க சொல்றது ஜெயேந்திர சரஸ்வதி, ஜெயேந்திரர் சந்திக்க விரும்பினார், சுவாமிகளை சந்தித்தார் ஆம்ஸ்ட்ராங். அந்த சந்திப்பு அவரது வாழ்க்கையில் முக்கிய திருப்புமுனையாகவே இருந்தது.
ம்
ஆம்ஸ்ட்ராங்கின் சமுதாய சேவையை பாராட்டிய ஜெயேந்திரர், களப்பணி மட்டுமே சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தி விடாது, அரசியல் அதிகாரமும் கைக்கு வர வேண்டும், அதனால் நீ அரசியலுக்கு வர வேண்டும் என்று முதன் முதலில் அவருக்கு வழிகாட்டினார். ஜெயேந்திர சரஸ்வதி பேசுவதையெல்லாம் நாமளும் கேட்டிருக்கோம்.
ம்
இந்த அரசியலை ஜெயேந்திர சரஸ்வதியுடைய குரல்லையும் மாடுலேஷன்லையும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். எனக்கு எது ஞாபகம் வருதுன்னா, ஜெயிலில் உட்காந்துட்டு ஒரு போலீஸ் அதிகாரி கிட்ட பேசிட்டு இருப்பார், பகவான் பண்ணாததா மர்டர்லாம் கிருஷ்ண பரமாத்மாவே பண்ணியிருக்காருங்கிற ரேஞ்சில் தான் அவர் பேசுவாருன்னு வைங்க, ஒரு அஸ்கி வாய்ஸில்.
ஆமாம். அதான் அமைச்சர் துரைமுருகன் வந்து பெரியார் திடலில் பேசும்போது அவர்கிட்டயே வந்து நான் வாக்கிங்கில் போகும்போது ரெண்டு மாமியை சொன்னது பகவான் பண்ணாததா எங்கே எவா பண்ணிட்டாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொல்லி அவர் பேசுறது நேற்று வைரல் ஆகிட்டு இருந்துச்சு.
சிஷ்ட பரிகாரம், துஷ்டனை சிஷ்ட பரிகாரம் பண்ணுறதுதானே பகவானுடைய வேலை அப்படிங்கிற மாதிரி.
ஆ
அப்போது ஆம்ஸ்ட்ராங்கை அரசியலுக்கு கொண்டு வந்ததே ஜெயேந்திர சரஸ்வதியுடைய ஆசீர்வாதத்தோடும் வழிகாட்டுதலோடும் தான் ஆம்ஸ்ட்ராங் அரசியலுக்கு வந்தாருன்னு நாம சொல்லல.
பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் மூலமாக ஒரு பிரபல வார இதழில் இப்படி ஒரு ஸ்டோரி வர வைக்கிறார்கள் என்றால் அதனுடைய பொருள் என்ன?
ம்.
அதன் பிறகுதான் அரசியலுக்குள் நுழைந்தார் ஆம்ஸ்ட்ராங். அரசியலுக்கு வந்த பிறகு சுவாமிகளின் ஆதரவு அவருக்கு இருந்தது. ஒரு முறை காவல்துறை குண்டா சட்டத்தை ஜோடித்து ஆம்ஸ்ட்ராங்கை கைது செய்த போது விஜயகுமார் IPS இடம் நேரடியாக முறையிட்டார் ஜெயேந்திரர். எந்த விஜயகுமார்?
கஞ்சா சங்கர் மாதிரி குடும்பம் மாதிரி வந்து இப்போ கோர்ட்டுக்கெலாம் போகல, போர்டு கஞ்சா இந்த குண்டாசை உடைக்கிறதுக்கு போர்டுலலாம் போய் அப்ளை பண்ணல, நேரடியாக ஜெயேந்திரர்கிட்ட போயிட்டாங்க.
நேரடியாக
ஜெயேந்திரர் வந்து நேரடியாக டிஜிபி.
அன்னைக்கு டிஜிபியா அவர்கிட்ட பேசியிருக்கார்.
ம்
ஜெயேந்திரர் இந்த அளவுக்கு ஜெயேந்திரருக்கும் இவருக்கும் நெருக்கம் இருந்தது.
ம்
அவர் வன்முறையாளர் அல்ல, தன் சமூகத்துக்கு எதிராக கட்டவிழ்க்கப்படும் வன்முறையை எதிர்த்து நிற்க அவர் என்றுமே தயங்கியதில்லை அப்படின்னு பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் ANS Prasad தெரிவிக்கிறார்.
ம். பிரசாத், ANS Prasad. ம்
இது எதற்காக இன்றைக்கு பாஜக மெனக்கெட்டு ஊடகங்களில் தன்னுடைய செய்தி தொடர்பாளர் மூலமாக ஆம்ஸ்ட்ராங் சங்கரமடத்தின் தொடர்பில் இருந்தவர் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை கசிய விடுகிறார்கள்.
ம். அப்புறம் ஏன் அவர் புத்த விகாரை கட்டுறாரு, புத்த மதத்துக்கு போயிடுறாரு, நவாயான புத்தத்தை வந்து ஏன் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு? அதுவும் சங்கராச்சாரியார் சொல்லி தானா?
சொன்னாரா? இதுக்கு முன்னாடி எங்க
என்னங்கடா கலர் கலராக ரீல் விட்றீங்க, காதை வாக காமிச்சோம்னா என்ன வேணாலும் செய்வீங்களா?
கல்லூரி காலத்திலேயே அம்பேத்கரியம் பௌத்தம்னு போன ஒருத்தரை சங்கரமடத்துடைய தொடர்புடையவர், சங்கரமடத்துடைய ஆசீர்வாதத்துடன்
சிவபக்தர்.
அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் அரசியலுக்கு வந்தான்னு பாஜக சொல்லுது.
ம்
ஆம்ஸ்ட்ராங்கை ஆதரிக்கிறேன்னு சொல்ல திடீர் ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்களாக கிளம்பி இருக்கக்கூடிய ஊடகங்கள் இருக்கக்கூடிய யாருமே இதுவரைக்கும் இதை கண்டிக்கல.
ம்
பாஜக எதற்காக இந்த வேலையை செய்தா? அப்ப திருமாவளவன் கேட்கிறாருன்னா இதற்குள் பாஜகவின் கைங்கரியம் இருக்கு அப்படின்னா அதோட சேர்த்து வைத்து தானே இதை பார்க்க வேண்டியிருக்கு.
ம் ம். பார்க்கணும். ஏப்பா, அப்போ சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றவங்களுடைய குரல் வந்து சந்தேகத்துக்குரிய குரலாக தானே இருக்குது.
இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, சங்கரராமன் கொலை வழக்கு இருக்கு இல்லையா, சங்கரராமன் கொலை வழக்கு அப்பு என்கிற ஆசாமியால், அதுதான் சரண்டரான ஆள்.
ம். ஆமாம்.
அப்பு என்கிற ஆசாமி யாருடன் தொடர்பில் இருக்கவர்னா அங்க இருக்கக்கூடிய சென்ன கேசவலு என்கிற சின்னா என்கிற ரவுடி, சின்னா என்கிற ரவுடிக்கும் இவருக்கு ஆற்காடு சுரேஷ், தென்னரசுங்கிற இவர்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்கு.
ம்
தென்னரசு என்பவர் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய நிர்வாகியாக இருந்து கொல்லப்பட்டவர்னு இந்த அளவுக்கு இதற்குள்ள ஊடும் பாவுமா பல கனெக்ஷன்களை வெளியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாஜக என்ன காரணத்துக்காக ஜெயேந்திர சரஸ்வதியை இதற்குள் இழுத்து விடுகிறது?
ம்
20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கேஸ் இருக்கு, இன்றைக்கு நீங்க எங்க கண்ட்ரோலுக்கு வாங்க, இது அப்படித்தானே பார்க்கணும்.
ம்
பாஜக எதற்காக தேவையே இல்லாமல் ஏங்க அவரை சங்கி ஆக்கணும்னா modi மேல பெரிய பக்தி வைத்திருந்தவர், என்ன வேணாலும் சொல்லலாம்ல, சிவபக்தர்னு சொல்லலாம்.
ம் சொல்லலாம்.
தமிழ்நாட்டில் இந்து கடவுள்களுக்காக குறை இருக்கு, எது கூட வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். குறிப்பாக காஞ்சி மடத்தையும் சங்கராச்சாரியான ஜெயேந்திர சரஸ்வதியையும் ஆம்ஸ்ட்ராங்கோடு சம்பந்தப்படுத்தி இதுவரைக்கும் பொதுவெளியிலேயோ ஊடகங்கள்லேயோ பேசப்படாத ஒரு டாபிக் இது.
ஆமாம்,
ஆம்ஸ்ட்ராங்கை இந்த ஏரியால யாருமே நினைச்சே பார்த்துருக்க முடியாது. இறந்து போன ஒரு நபரை சங்கராச்சாரியாரோடு தொடர்புபடுத்தி பாஜக செய்தி தொடர்பாளர் பேசுகிறாருன்னா எனக்கு புதுப்பேட்டை சீன்லாம் ஞாபகத்துக்கு வருது.
எனக்கு இந்த பக்கம் பார்த்தா இடதுசாரிகளாக தங்களை அறிவித்துக் கொண்டவர்கள் வந்து அண்ணனை பார்த்து தான் நான் வந்து லா காலேஜுக்கே வந்தேன், தங்கச்சியை பார்த்தா வந்து மெடிக்கல் காலேஜ் போனேங்கிற மாதிரிலாம் கதை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது வந்து மேபி இருக்கலாம். அவர் வந்து ஒரு சட்டக்கல்லூரி மாணவர்களோட ரொம்ப நெருங்கிய தொடர்பில் இருந்தார். பட்டியலின மாணவர்களாக இருந்தாலும் சட்டக்கல்லூரிக்கு போய் படிங்கன்னு சொல்லி கொடுத்தாரு, வளர்த்தாரு எடுத்தாருலாம் சொல்கிறாங்களா, அது கிட்டத்தட்ட உண்மையாக இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த தொடர்பு வந்து வெளியிலேயே சொல்லலையே, அவரே சொல்லலையே. இதை வந்து செத்ததுக்கு அப்புறம்னு எழுதுறாங்க.
அப்ப என்ன,
seeman விடுற கதையை விட பெரிய கதையால் இருக்குது இது.
அப்போ ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான் கொல்லப்பட்டிருக்கார்.
ம்
ஆம்ஸ்ட்ராங்கோடு இணைந்து அரசியலில் பயணித்த பகுஜன் சமாஜ் ஆட்கள்லாம் இன்றைக்கும் இருக்காரு.
இருக்காங்க,
அவர்கள்தான் இந்த வழக்கை மேற்கொண்டு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதோ நீதி கேட்டு போராடுவதோ எல்லாத்தையும் பண்ணணும். அப்போ அவர்கள் மத்தியில் ஏதோ ஒரு செய்தியை பாஜக சொல்ல விரும்புகிறது.
விரும்புது.
அதற்காகத்தான் ஜெயேந்திர சரஸ்வதியை இதற்குள் இழுத்து விடுகிறது.
ம்
ஜெயேந்திர சரஸ்வதிக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் தொடர்பு இருக்குங்கிறது வந்து புதுப்பேட்டையில கூண்டுல நிக்க வச்சிருப்பாங்க தனுஷை. சோனியா அகர்வால் அண்ணன் வந்து எதிரில் நின்று தனக்கு எதிராக சாட்சி சொல்லணும்.
ஆமாம்,
அப்ப வந்து அந்த குடும்பத்தையே கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அவன் கரெக்டாக சொல்லுவான் சார் அப்படின்னு கோர்ட்டில் ஓப்பனாக மிரட்டுவாங்கல்ல, அந்த ஒரு சீனை பாஜக ஏற்படுத்த பார்க்கிறது.
அதான்.
ஆனால் இதை நீதி கேட்டு போராட்டம்னு முதல்ல பேசணும் இல்லையா? அவர்கள் நீதியை யாரிடமிருந்து கேட்கிறோம் என்பதை வெளிப்படையா சொல்லணும்.
நீதியை மறுப்பது யார்?
யார் அதை பேசணும், இருந்தா அதையும் சொல்லுங்க.
மாநில அரசா? வெளிப்படையா சொல்லு சொல்லு.
அப்போ மூன்றாவதாக இதற்கு பின்னணியில் ஒரு மூளை இருக்கிறதுன்னு பேச அந்த மூளையை வெளிப்படையா திருமாவளவன் போல அது ஆருத்ரா பணத்துக்காக நடந்த கொலை, அந்த பணத்துக்கு பின்னால் பாஜகவுடைய கரங்கள் இருக்கின்றது, பாஜகவுடைய தொடர்பு ஆருத்ராவுடைய தொடர்பில் தான் இந்த கொலை நடந்திருக்குன்னு வெளிப்படையா பேசுங்க.
ம்
நீதி கேட்பதுன்னா அதுதான் பேர்.
ம்
பாஜக என்கிற பெயரையே பயன்படுத்தாமல் அல்லது எந்த எதிரிகளுடைய பெயரையுமே யார் மீது சந்தேகம் இருக்கிறது இவர்கள் கொன்றிருப்பார்கள்னு எங்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு நாங்கள் நம்புறோம்னு கூட எதையுமே சொல்லாம வெறுமனே நீதி கேட்டு நெடும்பயணம்னு சொல்லுவது என்பது இது மாதிரியான ஆட்களுக்குத்தான் இந்த சிக்னல் பாஜகவிலிருந்து கொடுக்கப்படுவதாக பார்க்க வேண்டியிருக்கிறது. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.